உங்களுடைய பொன்னான மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து நம்முடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது மானியம் கொடுக்கிறேன்னாரு கேஸ் சிலிண்டருக்கு. நானூத்தி பத்து ரூபாய் வித்துது கேஸ் சிலிண்டர். இப்ப எவ்வளவு விலை? ஆயிரம் ரூபாய்க்கு மேல. நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி ஒன்றியத்திலே உருவாகும் பொழுது கேஸ் சிலிண்டர் விலை என்ன? ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். மதத்தை வைத்து மட்டுமே மக்களை பிரிச்சு அவங்களுக்கு இடையே கலவரங்களை உருவாக்கி ஆட்சி நடத்தி. உங்களுடைய பொன்னான மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து நம்முடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆனா உங்களை பார்த்தா கேட்க வேண்டாம், உறுதியா வெற்றி என்பது நன்றாக தெரிகிறது. அது மட்டும் இல்ல, தலைவர் கலைஞர் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னால் சென்ட்ரல் ஸ்டுடியோல பணியாற்றி கொண்டிருந்த பொழுது திரு அண்ணாசாமி என்பவர் அவர்களுடைய வீட்டிலே இங்க இருந்து ஒரு ஐம்பது அடிதான் இருக்கும்னு சொன்னாங்க. இங்கேயா? ஓ, வணக்கம் வணக்கம். அவர்களுடைய வீட்டில்தான் பல நாட்கள் தங்கி இருந்து இங்கே பணியாற்றி இருக்கிறார்கள். அதனால தலைவர் கலைஞருடைய ஊர் இந்த ஊர். அதனால இந்த ஊர் வெற்றி பெறுவது என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாத உண்மை. அதே போல நம்முடைய ஆட்சி காலத்திலேதான், நம்முடைய ஆட்சியிலே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேதான் இங்கே பேருந்து நிலையம் கொண்டு வரப்பட்டது. அதே போல உழவர் சந்தை கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை குடிசை மாற்று வாரியத்திலே கட்டப்பட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட வீடுகள் பத்து ஆண்டுகள் பராமரிப்பில்லாமல் இன்று பாழாகி நிற்கக்கூடிய நிலையிலே அதை மீண்டும் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை விரைவிலே நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவிலே அது கட்டி தரப்படும் என்ற அந்த உறுதியையும் நான் உங்களுக்கு இங்கே வழங்க விரும்புகிறேன். உங்க அக்கவுண்ட்ல போடுறேன்னாரு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, உங்க அக்கவுண்ட்ல காசு கம்மியா இருந்தா அதுக்கு அபராதம்னு போட்டு அதையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இருந்த காசு போடுறவங்க இப்ப காசு புடுங்கிட்டு போறாங்க இருக்கிற அக்கவுண்ட்ல இருந்து. இதுதான் நிலைமை. அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது மானியம் கொடுக்கறேன்னாரு கேஸ் சிலிண்டருக்கு. நானூத்தி பத்து ரூபாய் வித்துது கேஸ் சிலிண்டர். இப்ப எவ்வளவு விலை? ஆயிரம் ரூபாய்க்கு மேல. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் இங்கதான் தேடணும் இல்லையா? அப்படி எல்லா விலைவாசியும் ஏறி கிடக்கக்கூடிய இந்த நேரத்திலே அண்ணன் தளபதி அவர்கள் உங்களுக்கு இன்னொரு வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையிலே தந்திருக்கிறார்கள். நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி ஒன்றியத்திலே உருவாகும் பொழுது கேஸ் சிலிண்டர் விலை என்ன? ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். இப்படிதான். அதனால அந்த கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய், பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய். நான் சொல்றதுக்கு முன்னாடியே நல்லா தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. விவசாயிகள் அவங்களுடைய கடனை ரத்து செய்யணும்னு கேட்டா பண்ண மாட்டாங்க. எம்எஸ்பி அடிப்படை ஆதார விலை வேண்டும் என்று விவசாய அரசாங்கம் ஏமாத்தணும்னு நினைக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் தள்ளுபடி ரத்து செய்யப்பட்டது. இந்த விமான நிலையம், கோவையில இருக்கக்கூடிய விமான நிலையத்தை மேம்படுத்தி கொடுங்கன்னா பண்ண மாட்டாங்க. மதத்தை வைத்து மட்டுமே மக்களை பிரிச்சு அவங்களுக்கு இடையே கலவரங்களை உருவாக்கி ஆட்சி நடத்தி.